என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளை. Thank you pastor. என்னை குறித்து எது சாட்சி கொடுக்குது? வேத வாக்கியங்கள். எந்த வேத வாக்கியங்கள் அவர் சொல்லும்போது அது இதுதான் நியாயப்பிரமாணம், தீர்க்கதரிசிகளின் ஆகமங்கள், சங்கீதங்கள். சரிங்களா? அப்போ யூதர்கள் பழைய ஏற்பாட்டை இந்த மூணாக தான் பிரித்தாங்க. நம்ம எப்படி பிரிக்கிறோம்? இல்லை, ஆகமங்கள், அதாவது நியாயப்பிரமாண ஆகமங்கள், இல்லை பஞ்சாகமம். அப்புறம் என்ன சொல்கிறோம்? சரித்திர புத்தகங்கள் சொல்கிறோமா? அப்புறம் பாட்டாகமம், அப்புறம் பெரிய தீர்க்கதரிசிகள், அப்புறம் சின்ன. இப்படி நாம் பழைய ஏற்பாட்டை அஞ்சாக பிரிக்கிறோம். ஆனால் யூதர்கள் மூணாக தான் பிரிப்பாங்க. ஸோ அதை தான் ஆண்டவர் இயேசு இங்கே கோட் பண்ணுறார். என்ன கோட் பண்ணுறாரு? என்னை குறித்து இதிலெல்லாம் எழுதியிருக்கிறது. இயேசுவை பற்றி நம்ம நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம எதை இன்னும் கருத்தூன்றி வாசிக்கணும்? பழைய ஏற்பாட்டை. எதைங்க? பழைய ஏற்பாட்டு. சரி, இயேசுவுக்கு முன்னடையாளமாக இருக்கிற சில பழைய ஏற்பாட்டு காரியங்கள் உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஈசாக்கு பலியிடப்படுதல் இயேசு பலியிடப்படுவதற்கு ஒப்பனை, அடையாளம், நிழலாட்டம். சூப்பர். வேற யோனா எப்படி? யோனா மீனின் வயிற்றில் இருந்தது போல இயேசு பூமியின் வயிற்றில் இருப்பேன்னு சொன்னார். வேற பஸ்கா பண்டிகை. பஸ்கா பண்டிகைக்கும் இயேசுவுக்கும் என்ன சம்பந்தம்? ஆமாம், தேவ அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது போல இயேசு கிறிஸ்து எல்லாருக்காக ஒரே தரம் அடிக்கப்பட்டார் இல்லைங்களா? அடையாளம், நிழலாட்டம், முன் அடையாளம். சரியா? வேற யோசேப்பு சொல்லுங்கய்யா. யோசேப்பு வெள்ளிக்காசுக்கு சொந்த சகோதரரால் விற்கப்பட்டது போல சொந்த சீடனால், சொந்த யூத ஜனங்களால் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணப்பட்டார்? விற்கப்பட்டார், ஏற்றுக்கொள்ளப்படாமல் போனார். அது அநேகமாக யோவான் 1:10 9 11 தெரில. அங்கே என்ன இருக்குது? அவர் தமக்கு சொந்தமானதில் வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அவர் வந்தப்பயே அவரை என்ன பண்ணல, அவங்க ஏற்றுக்கலை. அவர் முடிச்சு போகிறவரை கேள்வி தான் கேட்டாங்களே தவிர, நான் உங்களுக்கு என்னை பற்றி முன்னாலேயே சொன்னம்பா, ஆனால் நீங்கள் ஏற்றுக்கலன்னு சொன்னாலும் அவங்க திரும்பவும் ஆண்டவர் என்ன பண்ணல, ஏற்றுக்கலை. சரிங்களா? அதை பார்க்குறோம். ஓகே, ஆதாம். ஆதாம் வந்து முந்தின ஆதாம், அதான் முதல் ஆதாம் பாவத்துக்கு வழிவகுத்தான். பிந்தின ஆதாம் பாவத்தில் இருந்து வெளிவர வழிவகுத்தான் இல்லைங்களா? முந்தின ஆதாம் மூலமாக மாமிச சந்ததி உருவானது. பிந்தின ஆதாம் மூலமாக ஆவிக்குரிய சந்ததி உண்டாகிறது. ஸோ ஆதாம் அருமையான ஒன்று. வேற ஏதாவது? ஆசரிப்பு கூடாரம் எப்படி?
அது முழுவதும் இயேசு கிறிஸ்து.
அந்த கூடாரம் வேற. அவர் சொன்னதோட அர்த்தம் என்னது? நாம் இங்கேயே தங்கிடலாம், கீழே போவேணாம் ஐயா, இங்கே உட்காந்துக்கலாம், மகிமையாக இருக்குது, மகிமைக்குள்ளே உட்காந்துக்கலாம்னாரு. அவர் சொல்கிறது ஆசரிப்பு கூடாரம். ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு சொல்லுங்க? அப்பம், நானே ஜீவ அப்பம் இல்லையா? ஜீவனை கொடுக்கிற அப்பம் இயேசுவோட நிழலாட்டம். வேற பலிபீடம், இயேசு தன்னை பலி கொடுக்கிறதற்கு அடையாளமாக பலிபீடம். வேற பிரதான ஆசாரியன் விடுங்க, முதல்ல ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள வாங்கய்யா. தளிர்த்த கோல் அது எங்கே இருந்துச்சு? உடன்படிக்கையின் பெட்டி அது என்னது? உடன்படிக்கையோட அடையாளம். இயேசு கிறிஸ்து என்னத்தை ஏற்படுத்தினாரு? புதிய உடன்படிக்கையை தம்முடைய இரத்தத்தின் வழியாக ஏற்படுத்தினார். பிரதான ஆசாரியன் என்ன பண்ணணும்? அந்த இரத்தத்தை வருஷத்தில் ஒரு முறை கொண்டு போய் என்ன பண்ணணும்? கிருபாசனத்துக்கு கீழே தெளிக்கணும் இல்லையா? அந்த உடன்படிக்கை பெட்டி மேலெல்லாம் எது தெளிக்கப்படும்? இந்த ரத்தம் தெளிக்கப்படும். இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தின் மூலமாக நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு? விலைக்கு வாங்கிவிட்டார். உள்ள என்ன இருந்துச்சு? குத்து விளக்கு இருந்துச்சா? நானே உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் இல்லையா? இப்படி நீங்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே இருக்கிற எந்த பொருளை எடுத்தீங்கனாலும் அது யாரை வெளிப்படுத்துகிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டுகிறது. சரிங்களா? ஓகே. வேற ஏதாவது அப்படி ஞாபகம் வருதா? சிம்சோன் வந்து
ரட்சிக்கிறதுக்காக வந்த ஆண்டவர் அதே மாதிரி
ஆமாம், ரட்சிப்புக்காக வந்தார். ஆனால் வந்து அவர் அவ்வளோ நல்ல நல்ல முன் உதாரணம் இல்லை. ஆனால் அதுதான் உண்மை. அதான் ஒவ்வொரு நியாயாதிபதியுமே ஆண்டவர் ஏற்படுத்தினது எதுக்காக தான்? இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு ரட்சிக்கிறதுக்காக, எதிரிகளோட கையிலிருந்து காப்பாற்றி விடுறதுக்காக. அப்படி தான் ஆண்டவர் நம்மை பிசாசின் கையிலிருந்து காப்பாற்றி விடுறதுக்காக என்ன பண்ணார்? வந்தார் இல்லையா? ஸோ அது ஆண்டவராக இயேசுவுக்கு முன்னடையாளம். வேற ஏதாவது? அதான் சொல். ஈசாக்கு, ரெபேக்கா, சொல்லுங்க.
இல்லைன்னா அந்த
ஆ
எலியேசர் பெண் பார்க்க போனார் இல்லைங்களா, அவரு இயேசுக்கு அடையாளமா இல்லை?
ஆ எலியேசர் இயேசுவுக்கு அடையாளம் இல்லை. அதாவது ஈசாக்கு இயேசுவுக்கு அடையாளம், ரெபேக்கா சபைக்கு அடையாளம், எலியேசர் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். எப்படி பரிசுத்த ஆவியானவர் சபையை இயேசுவுக்காக ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறாரோ அதுபோல அன்னைக்கு எலியேசர் ஈசாக்குக்கு பொண்ணு கண்டுபிடிச்சி கொண்டு வந்தார் இல்லையா? அப்போ அதுதான் அடையாளம், சபைக்கு அடையாளம். வேற
வெண்கல சர்ப்பம்.
வெண்கல சர்ப்பம். எஸ், வெண்கல சர்ப்பம் அந்த மரத்தில் அல்லது உயரமான ஒரு தூணிலே நிறுத்தி வைக்கப்பட்டது. யாரெல்லாம் பாம்பு கடிச்சதோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? அதை நோக்கி பார்த்தா அந்த விஷத்தில் இருந்து சாகாமல் பொழைச்சிக்குவாங்க. பாவங்கிற அந்த சர்ப்பம் நம்ம எல்லாருக்குள்ளே நம்மளை கடிச்சிட்டே இருக்குது. யாரெல்லாம் சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவை பார்க்குறோமோ நாம் எல்லாம் அப்படி பார்க்கிறவர்கள் எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறாங்க.
போவாஸ் கூட இயேசு கிறிஸ்து.
கட்டாயமா போவாஸ் எப்படின்னு சொல்லுங்க. சொன்னது ரைட்டு, எப்படி?
அந்நிய ஜாதி புறஜாதிகளையும் தன்னோடு சேர்த்து கொண்டார் இல்லைங்களா?
Very good. ஒன்று. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து அவன் எப்படி அவர்களுடைய வீட்டினுடைய ஆஸ்திகளை எல்லாம் மீட்டு கொள்ளுவதற்கு முன் வந்து ஒரு புறஜாதி பெண்ணை கல்யாணம் பண்ணால் தன்னோட அடையாளம் அதில், அதான் அவங்க பேரை நிலைக்க பண்ணுறதுக்காக இவர் யாரை கல்யாணம் பண்ணுறாரு? ரூத் இல்லையா? அப்போ தன்னை அழித்து கொண்டு இயேசு நம்மை தம்முடைய சபைக்குள்ளே சேர்த்திருக்கிறார். அதான் பவுல் ரோமர் 9-11 நம்மெல்லாம் காட்டொலிவ மரக்கிளைகள். நம்மெல்லாம் யார்? காட்டு மிராண்டிங்க.
காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி.
ஆமாம், காட்டு ஒலிவ மர கிளைய அந்த சுபாவம் உள்ள நம்மளை ஒரிஜினல் ஒலிவ மரத்து கூட வந்து என்ன பண்ணிட்டாரு? அட்டாச் பண்ணிட்டார். எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? அதுதான் புறஜாதிகளுக்கு கர்த்தர் கொடுத்த விலையேற பெற்ற இந்த ரட்சிப்போட மகிமை புரிஞ்சாவே, இந்த ரட்சிப்போட ஆழமும் வேல்யூவும் மதிப்பும் புரிஞ்சாவே நமக்கு ஒன்றுமே ஆண்டவர் கொடுக்கலனா கூட நம்ம கடைசி வரை இயேசு கிறிஸ்துவோட என்ன பண்ணியிருப்போம்? ஒட்டிக்கிட்டு இருப்போம். எப்போ நாம் பூமிக்குரியதை பார்க்குறோமோ அப்போ இந்த ரட்சிப்பை நம்ம பார்க்க தவறிவிடும்.
இன்றைக்கி வந்து இந்து மதமாகட்டும், புத்த மதமாகட்டும், இஸ்லாமிய மதமாகட்டும், அவங்க எல்லாருமே செய்கிற அத்தனை கிரியையும் எதுக்காக தான்? எதுக்காக தான்? ரட்சிப்புக்காக தான் சாமி. ஆக என்ன சொல்கிறேன்னா, கிறிஸ்தவர்கள் ரட்சிப்போட மதிப்பை, மகிமையை அது இன்னும் உணரல. நம்ம உணரல. அதை உணர்ந்திருந்தோன்னா ஆண்டவர் பாதத்தில் மாலை மாலையாக கண்ணீர் வடித்து அவரை தொடர்ந்து நம்ம ஆராதிச்சுட்டு இருப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். முறுமுறுப்பு நமக்கு வராது. ஸோ போவாஸ், ரூத், வேற ஏதாவது?
பண்டிகையினால்
கசந்த மாறா மதுரமானது. ஆமாம், மாறாவின் தண்ணீர். யோசியா ராஜாவோட பிறப்பு தான் யெரொபெயாம் காலத்தில் என்ன பண்ணப்பட்டது? முன் அறிவிக்கப்பட்டது இல்லையா? அவனுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 250 வருஷம் கழித்து தான் யார் பிறந்தது? யோசியா பிறந்தான் இல்லைங்களா?
அந்த பழுதற்ற ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு சொல்றாங்களா, அது இயேசு கிறிஸ்துவ.
ஆமாம், பழுதில்லாத.
அதுவும் அதைய துண்டு துண்டா, அதாவது தகன பலி அப்படின்னு சொல்றாங்க. அது சர்வ அங்க யாக ஒப்பு கொடுக்கப்பட்டார்.
அது தேவிடாவுக்கு பலி
அந்த
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
பழுதற்ற ஆட்டுக்குட்டிய,
இப்போ அவர் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் என்னத்துக்கு குறுக்க ஊதுறீங்க? ஒருத்தர் சொல்லும்போது அதை கவனிங்க, அப்புறம் பேசுங்க.
அந்த பழுதற்ற ஆட்டுக்குட்டிய தகன பலியாக என்ன சொன்னீங்க?
சர்வாங்க தகன பலி.
சர்வ அங்க தகன பலி. அது மாதிரி இயேசு கிறிஸ்துவை
சர்வாங்க தகன பலினா எல்லா அங்கத்தையும் பாதிக்கிறது. துண்டு துண்டாலாம் எல்லா அங்கத்தையும் வெட்ட முடியுமாய்யா? அதெல்லாம் முடியாது. அது என்ன பண்ணுறது? முழுமையாக தன்னை என்ன பண்ணுறது? தகனிக்கிறது. தகனிக்கிறதுனா நெருப்பில் சுடுறது. தகன மேடைங்கிறாங்க. அப்படின்னா என்னது?
சர்வ அங்க தகன
சுடுறது, எரிக்கிறது இல்லையா?
அது இயேசு கிறிஸ்து.
ஸோ அப்படி நம்மளை நம்ம எரிக்க கொடுத்துருக்குறோமா? நம்ம நிறைய குறைவாக இருக்கணும். ஸோ இயேசு பாவம் இல்லாதவர், அதான் பழுதற்ற, பாவம் இல்லாதவர். அவர் தன்னையே பலியாக கொடுத்தார். நம்ம இடத்துல அவர் தன்னை இந்த பலியை ஏற்றுக்கிட்டாரே, அதுக்கு நம்ம நன்றியுள்ளவங்களாக இருக்கிறோமா? அதுதான் பெரிய கேள்வி. ஓகே, ஸோ இப்போ இயேசுவை நியாயப்பிரமாணத்தில் பார்க்குறோம், முற்பிதாக்களில் பார்க்குறோம், சரித்திர ஆகமத்தில் தாவீது இயேசுவுக்கு ஒரு அழகான முன்னடையாளமானவர். சரியா? உடனே தாவீதோட முழு லைஃபெல்லாம் எடுத்துகிட்டு பேசக்கூடாது. எது அவருக்கு அடையாளமாக இருக்குதோ அந்த பகுதியை மட்டும்தான். எல்லா மனிதர்களும் குறை உள்ளவங்க, தவறுறவங்க, பாவம் செய்கிறவங்க.
ஏசாயா 53ஆம் அதிகாரம் கூட இயேசு
அதுதான், அது இயேசுவை பற்றி தான் முன் அறிவிக்கப்பட்டது. ஸோ அப்போ நீங்கள் இது எல்லாமே அப்படியே தீர்க்க தரிசன ஆகமங்கள், சங்கீதங்கள் எல்லாத்துலேயும் இயேசுவை பற்றி சொல்லி இங்கே பொத்தாம் பொதுவாக போட்டிருக்குது. ஆனால் எம்மாவு சீடர்கள்ட்ட ஆண்டவர் எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணுறாரு?
இந்த வார்த்தையை
டீட்டெயிலாக பேசுனதுனால தான் அவங்க இருதயம் என்னாச்சு?
கொழுந்து விட்டு
கொழுந்து விட்டு எரிந்தது. இப்போ இன்னொரு குரூப் இருக்குது. அவங்க எப்போ பிரசங்கம் பண்ணாலும் எதில் இருந்தால் பிரசங்கம் பண்ணுவாங்க? பழைய ஏற்பாட்டில் இருந்தால் பண்ணுவாங்க.
ஏசாயாவுல இருந்து
அது வேற, அது ஒன்று. ஆமாம், வாக்கு தத்தத்தை தேடிட்டு இதில் நிறையா வாக்கு தத்தம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பைபிளில் இருக்கிற எல்லா வாக்குத்தத்தமும் பொதுவானது கிடையாது. அதில் நிறையா வாக்குத்தத்தம் இஸ்ரவேலருக்குரிய வாக்குத்தத்தம். இதை நாம் எடுத்துக்கிட்டு சபைக்கு சொந்தம் கொண்டாடுறோம். அதனால் ஒரு பிரயோஜனமும் நடக்காது.
மாசம் மாசம் வாக்குத்தத்தம் ஐயா.
இன்னும் ஐயா தாக்குற ஆவியிலிருந்து வெளியே வரல.
எல்லா பக்கம் கூட்டு வந்தா மட்டும்தான் அந்த 1ஆம் தேதி வாக்கு.
இல்லை, அதை தான், அது வந்து ஒரு தப்பான கலாச்சாரம். கர்த்தர் நம்ம கையில் முழு பைபிளையும் எழுதி கொடுத்துட்டார். முழு பைபிளை நம்ம தேடி கர்த்தரை தேட வேணும். கர்த்தர் எனக்கு என்ன பேசுகிறாருன்னு நம்ம தேடணும். ஒன்று. ரெண்டு, வாக்குத்தத்த பிரியர்களாக நம்ம இருப்பது மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்துவுக்குள் அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கு. அப்போ ரோமரில் பார்க்குறோம், அவரோடு கூட, அதாவது தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை நமக்காக தந்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம். இதை யாராவது சொல்கிறாங்களா?
சொல்றது.
அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும். அடே அப்பா,
சோர்வு வரும்போது சொல்லிட்டு தான் ஜெயித்து
எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம். அவர் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? இதெல்லாம் விட்டு அடிச்சுட்டு இஸ்ரவேல் ஜனத்துக்கு சொன்ன ஒரு வாக்குத்தத்தத்தை பிடிச்சிக்கிட்டு அதை பேசிக்கிட்டு தன்னையும் ஏமாற்றிக்கிட்டு மற்றவனையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் தெரியாமல் தான் ஏமாறுறாங்க, யாரோ சொன்னதை பிடிச்சிக்கிட்டு. எப்பயுமே பைபிளை எடுத்த உடனே நம்ம வாசிக்கும்போது, ஆவியானவரே இதில் உங்கள் வார்த்தை எனக்கு என்ன பண்ணுங்க, சொல்லிக் கொடுங்க, என்னை திருத்துங்க, என்னை சீர்படுத்துங்க, எனக்கு கற்றுக் கொடுங்க. நம்ம கேட்டு இதை வாசித்தோன்னா ஆவியானவர் அழகாக சொல்லிக் கொடுப்பார். அதை விட்டுட்டு வாக்குத்தத்தத்தை தேடுறதுனால நம்ம ஆவிக்குள்ளேயும் வளர்ச்சி இல்லை, மற்றவனையும் என்ன பண்ணுறோம், நாசமாக்கி.
நிறைவேறின வாக்குத்தத்தங்கள் கூட இருக்கு.
ஆமாம், நிறைவேறினது ஏராளம்,
அதை கூட இங்க சொல்லிட்டு.
நிறைவேறினது ஏராளம் இருக்குது. அதுலேயும் இயேசுவோட முதல் வருகை சார்ந்த வார்த்தைகள் இருக்குது, அவருடைய இரண்டாம் வருகை சார்ந்த வார்த்தைகள் இருக்குது. அதெல்லாம் பிடிச்சிட்டு நமக்கு வாக்கு தத்துவம்னு எடுத்துகிட்டு இருந்தால் நம்மளை விட பைத்தியக்காரன் யாருமே கிடையாது. அதனால் வசனத்தை, அதை தான் பவுல் சொல்கிறாரு, பகுத்து போதிக்கிறவனாயும் இரு. வசனத்தை என்ன பண்ணு, பகுத்து போதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது என்ன சொல்லுது, இது ஏன் சொல்லுது, இது யாருக்கு சொல்லுது, இது எப்போ நிறைவேறும், இது யாருக்கு உரியது, இப்படி நீங்கள் என்ன பண்ணணும், ஆராய்ஞ்சு பார்க்கறது தான் பகுத்து போதிக்கிறது. அப்படி நாம் தேடணும். அதனால தான் ஆண்டவர் இதை ஒரே ஒரு வார்த்தையில் அத்தனை அடக்கிட்டார். மறுபடியும் வாசிக்கலாமா? லூக்கா 24:44. எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. எல்லாரும் எடுங்க. எடுத்துட்டீங்களா? 24:44. ஈஸி ரெஃபரன்ஸ், அது ரொம்ப சுலபமான ரெஃபரன்ஸு. எல்லாரும் சேர்ந்து வாசிங்க.
இயேசுவே வார்த்தை. இயேசுவே யாருங்க? வார்த்தை. ஆனால் அவர் என்ன சொல்றாரு? பிதா எழுதி கொடுத்தது என்ன ஆகணும்? நிறைவேறணும். ஆண்டவரே இவர்களை அழிப்போமா? ஆண்டவரே இப்போதே வானத்திலிருந்து நெருப்பை இறக்கலாமா? ஆண்டவரே
இங்கே இருந்துடலாமா?
இங்கேயே இருந்துடலாமா?
கீழே இருக்கிற எந்த
மாமிசம் என்ன பண்ணுது? துடிக்குது. ஆண்டவர் சொல்றாரு, டேய் நான் பிதா கிட்ட கேட்டனா அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை அனுப்ப மாட்டார்னு நினைக்கிறியாடா? ஒரு லேகியோன்னா 6000, 12 லேகியோன்னா 72,000 தூதர் இறங்குனாங்கன்னா என்ன ஆகும்? ஒரே ஒரு தூதன் இறங்குனான் அசீரிய பாளையத்தில் 1,85,000 பேர் காலையில் க்ளோஸ் பணம். ஒரே ஒரு தூதன். நானும் அதை கற்பனை பண்ணி பண்ணி பார்க்குறேன். என்ன தான் சார்பான கத்தி வச்சுருந்தாலும் ஒரு 3000 பேரை வெட்டின உடனே கை என்ன ஆயிரும்? அவ்வளோதான் முடியும். பழைய ஏற்பாட்டில் தாவீது கூட இருந்த பராக்கிரமசாலிகள் பேரை போடும்போது 300 பேரை வெட்டினான். அவன் கை பட்டயத்தோடு ஒட்டி கொள்ளும் மட்டும் வெட்டி, அவ்வளோதான் முடியும். அதுக்கு மேலே முடியாது.
எசேக்கியேல் பிரான்சிஸ் பிரசங்கம் பண்ணும்போது சொல்றாரு, எலியாவை போய் கேட்பாருங்க, நான் ஒரு துளி கூட வெட்டுனது இல்லை, நீ எப்படி?
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தீர்க்க தரிசனங்களின் ஆகமங்களில், நியாயப்பிரமாணத்தில், சங்கீதங்களில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. இயேசுவை பற்றி எழுதியிருக்கு. சில ஆளுங்க எப்போ பார்த்தாலும் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதையே எடுத்து பிரசங்கம் பண்ணிட்டு புதிய ஏற்பாடோடு அதை கனெக்ட் கூட பண்ண மாட்டாங்க. அதை இயேசுவோட இணைச்சி கூட சொல்ல தெரியாது. அப்படியே ஒரு கதையை பிரசங்கத்தை முடிச்சுட்டு அல்லேலூயா போட்டு போயிடும். நம்ம பிரசங்கத்தோட மைய பொருள் யாராக தான் இருக்கணும்?
இயேசு இயேசு கிறிஸ்து.
இயேசு தான். எங்கே இருந்து பிரசங்கம் பண்ணாலும் எங்கே வந்துடணும்? ஆண்டவராக இயேசுக்கிட்ட, அவருடைய ரட்சிப்பின் திட்டத்துக்கிட்ட என்ன பண்ணிடணும்? வந்துடும்.
சரி, இன்னொரு வசனத்தை காமிச்சிட்டு இதை முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். 47 அன்றைக்கே பார்த்தோம். வாசிங்க.
அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல
மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும், அவ்வளோதான், போதுங்க. நீங்கள் பேச வேண்டிய செய்தி என்னது? மனம் திரும்புதல். உங்கள் ஒவ்வொரு பிரசங்கமும் உங்களுக்கும் உங்கள் ஜனங்களுக்கும் மனம் திரும்புதலுக்கும் பாவ மன்னிப்புக்கும் நடத்துதான். எருசலேமில் ஆரம்பிச்சு பூமியோட கடைசி வரைக்கும் பிரசங்கம் பண்ண வேண்டிய செய்தி என்னது?
மனம் திரும்புதலும்
மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பையும் மனம் திரும்ப. சுவிசேஷ பிரசங்கத்தில் எது ஹைலைட்டு? இயேசுவை சொல்லிட்டு ஜனங்களை எங்கே நடத்தணும்? மனம் திரும்புறதுக்கு நடத்தணும். அவர் பாவ மன்னிப்பை இலவசமாக கொடுக்குறார், ஏன் வாங்கிக்கணும்னு சொல்லணும். நீ இதுக்காக புண்ணிய யாத்திரை போயெல்லாம் உனக்கு கிடைக்காதியான்னு சொல்லணும். அப்போ இங்கே நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்தோட ஹைலைட்டு மனம் திரும்ப ஜனங்களை நடத்துதா? நம்முடைய ஞாயிற்றுக்கிழமையோட பிரசங்கத்தோட ஹைலைட்டு அந்த வாரம் ஃபுல்லாக செஞ்ச பாவத்தோட குற்ற உணர்வுல இருந்து அவங்கள விடுதலை பண்ணி பாவ மன்னிப்பை பெற்றுக்கிட்டேங்கிற ஒரு நிச்சயத்துக்குள்ளே நடத்துதா? இல்லைன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்தில் என்ன இருக்குது? குறை இருக்கு. அங்கே தான் கேள்வி. மனம் திரும்புதல்னா என்ன? இல்லை, நான் அதை விட்டே ஆகணும். Desperately I want to leave the sin. கட்டாயமாக அந்த பாவத்தை நான் என்ன பண்ணிடணும்? திட்டணும். அந்த ஆசை, அதுக்கு பேர் தான் மனம் திரும்புதல். புரியுதுங்களா? மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இப்போ இயேசு கிறிஸ்துவின் நாமம்னு இங்கே சொன்னது எதுக்கு கிடையாது? டாக்ட்ரினல் சண்டைக்கு கிடையாது. இன்றைக்கி இதை வச்சுட்டு என்ன சொல்கிறாங்க? இயேசுவோட நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கணும்னு. இல்லை, அதுக்கு அவர் அங்கே சொல்லலை. நீ இது வரைக்கும் இயேசுவை உன் விரோதின்னு நினச்சடா, இயேசுவை நீ தாண்டா காட்டி கொடுத்து கொன்ன, உனக்கு ரட்சிப்பு யாரோட நாமத்தில் தான்? இயேசு கிறிஸ்து நாமத்தில் தான். அவர்கிட்ட வாங்கிறது தான் அர்த்தம். உடனே இதை வச்சுட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமம் இல்லை இல்லையா? இந்த கான்டெக்ஸ்ட்டை விட்டுட்டு பேசுகிறவனெல்லாம் கல்லெறிஞ்சு கொல்லணும். ஆனால் என்ன பண்ணுறது? நம்ம பண்ணக்கூடாது. ஆண்டவரே பொறுமையாக இருக்குமா, நாம் எப்படி பொறுமையாக இல்லாமல் இருக்கிறது இல்லையா?
இருங்க, அங்கே அப்புறம் போகலாம். சரியா? பவுல பேதுரு என்ன சொல்கிறாரு? மனம் திரும்பு, பாவ மன்னிப்பு பெற்றுக்கோ, அதுக்கு என்ன செய்ய? ஞானஸ்நானம். பாவ மன்னிப்பு, மனம் திரும்புதல் ரொம்ப பேஸ். அது புது விசுவாசிக்கு மட்டும் இல்லையா, வளர்ந்த ஊழியர்களாகிய நமக்கும். டெய்லி நம்ம என்ன ஆகணும்? மனம் திரும்பணும். டெய்லி என்ன வேணும்? என் பாவத்தெல்லாம் இயேசு மன்னிச்சிட்டாருங்கிற நிச்சயம் இன்னைக்கு காலையில் எனக்கு வந்துச்சா? இன்னைக்கு காலையில் பாவங்களில் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாருங்கிற நிச்சயத்தோடு தான் நான் ஊழியத்துக்குள்ளே வந்தேனா? அதான் கேள்வி. ரைட். ஐயா கேட்டதுக்கு போனோம்னா லேட் ஆயிரும். சரியா? அதனால் 49 வாசிச்சுட்டு முடிச்சிடலாம்.
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை
24, லூக்கா 24:49 வாசிக்கலாமா?
இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
எல்லாரும் சேர்ந்து வாசிங்க.
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம் ம்
நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் நிரப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார்.
இது அவங்களுக்கு. நமக்கு பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் நிரப்பப்படும் வரைக்கும் ஜப அறையை விட்டு வெளியே வராது. ஒவ்வொரு நாளும் ஊழியத்துக்கு போகிறதுக்கு முன்னே முதல்ல என்ன ஆகணும்? பரிசுத்த ஆவியின் மகிமையினால் நம்ம என்ன பண்ணப்படணும்? மூடப்படணும், நிரப்பப்படணும். நிரப்பப்பட்டுட்டு ஊழியத்துக்கு போங்க. ஊழியம் பவர்ஃபுல்லாக இருக்கும், ஊழியம் குளோரியஸாக இருக்கும். அன்னைக்கு ஆவியானவர் நிரப்பலையா ஊழியத்துக்கு போகாதீங்க. இந்த மாதிரி ப்ரோக்ராமில் மாட்டிக்கிட்டால் போகாமல் இருக்க முடியாது இல்லையா? பைபிள் ஸ்டடி போய் தான் ஆகணும். ஆவியானவரே நீங்கள் வந்து சாயந்தரமாவது நிரப்புங்க, இப்போ போயிட்டு வர்றேன்ட்டு வந்து தான் இல்லையா? ஆமாம். ஸோ அந்த அந்த டெஸ்பரேட், அதான் நீங்கள் நிரப்பலைன்னா நான் போக முடியாது, என்னை நிரப்புங்கிற அந்த ஏக்கம், அந்த தாகம் இருக்கு இல்லையா, அதை கர்த்தர் பார்க்குறார்.